ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் லேபர் ஆஃபீஸில் தாங்க வேலை. மத்தியானத்துக்கு மேலே ஃபஸ்ட்டு வீடியோவே நான் அங்கே தான் எடுத்திருந்தேன். அதை முடிச்சுட்டு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வந்து இன்றைக்கி மழை வர மாதிரியே இருந்துச்சு. வானம் பயங்கர இருட்டாக இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி கந்த சஷ்டி விரதம் வந்து இன்றைக்கி வந்து ஒன்பதாவது நாள். நான் நாற்பத்தெட்டு நாளுமே கோயிலுக்கு வரேன்னு சொல்லி வேண்டியிருக்கேன். ஸோ அந்த டயத்தில் மட்டும் நம்ம மனசுக்குள்ளேயே கடவுளை வேண்டிக்க வேண்டியதான். வேறு வழியில் கோயிலுக்கு போக முடியாத டயத்தில் மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். நான் எப்படி விரதம் இருப்பேன் அப்படின்னா, மத்தியானம் இந்த விரத சாப்பாடு சமைச்சு அந்த மா அதெல்லாம் எனக்கெல்லாம் டைமே கிடையாது. ஏன்னா நான் காலையில் வேலைக்கு வந்துட்டாலே ஈவினிங் போகிறதுக்கே ஆறு ஆகிடும், சில டைம் ஏழு ஆகிடும், எட்டாயிடும். என்னோடய டியூட்டி இப்படி தான். அதுக்கு தகுந்த மாதிரி கா ஒரு இப்போ அதாவது சில டைம்லாம் சைடிஷ் கூட இருக்குது, தொட்டுக்க கூட இருக்காது. ஒரு சாதம் குழம்பு இதை வச்சு தான் நான், அதாவது வெஜிடேரியன் வெஜிடேரியனில் என்ன சாப்பாடு காலையில் நமக்கு சமைச்சு கொடுக்குறாங்களோ அதுதான் சாப்பிட்றது. இப்படி தான் ச இப்படி தான் விரதம் இருக்கணும், அப்படி தான் விரதம் இருக்கணும்லாம் என்னோடய மைண்ட் செட்டு கிடையாது. நான் என்ன வேண்டியிருக்கேன் அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாளைக்கு நான்வெஜ்ஜே இல்லாமல் என்னால் முடிஞ்ச வெஜிடேரியன் ஃபுட்டு நான் எடுத்துக்கிறேன். அப்படி அது தயிர் சாதமாக இருந்தாலும் ஓகே தான், லெமன் சாதமாக இருந்தாலும் ஓகே தான். இல்லை அந்த டயத்தில் நமக்கு சாப்பாடே கிடைக்கலனாலும் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டாவது நம்ம விரதத்தை நம்ம இது பண்ணிக்க போகிறோம். சில பேர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அதனால் அவங்க தாராளமாக சமைச்சு விரதம் விட்டு சாப்பிட்லாம். அதேமாதிரி காலையில் சப்போஸ் வீட்டில் என்னால் விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னா, நான் டெய்லியும் கோயிலுக்கு வரேன்னு தானே வேண்டிகிட்ருக்கேன். பொதுவாகவே நான் வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக கோயிலுக்கு போவேன். அது இப்போ நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக நான் வரேன்னு சொல்லி வேண்டி இப்போ ஒம்பதாவது நாள் நான் வெற்றிகரமாக போயிட்டுருக்கேன். இந்த ஒம்பது நாளில் எனக்கு எவ்வளவோ சோதனைகள்லாம் வந்துச்சு. நான் அதையும் தாண்டி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அப்படி தான் விரதம் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது. நம்ம மனசில் வந்து கடவுளை நினச்சிக்கிட்டு எப்பவும் போல் நம்மளோட கடமையை செஞ்சுக்கிட்டு என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிட்டு நம்ம விரதத்தை கண்டினியூ பண்ண வேண்டியதான். இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸ் மாடியில் தான் வீடியோ எடுத்திருந்தேன். சரியான இருட்டு, மழை வர மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை அந்த ஏரியாவில் மழையா என்னன்னு கூட நான் கேட்கல. அப்புறம் இன்றைக்கி வழக்கம் போல் கோயிலுக்கும் போயிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.